ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் சில சமயம் வாழ்க்கையே வெறுப்பது போலத்தான் இருக்கும். ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய வேண்டும். ஆனால் எல்லா விஷயத்தையும் விட்டுவிட்டு எனக்கு வாழ்க்கையே பிடிக்கவில்லை, வாழ்க்கையில் நான் எது செய்தாலுமே தோல்வியில்தான் போய் முடிகிறது, அதனால் எனக்கு வாழவே பிடிக்கவில்லை என்று வாழ்க்கையை எப்பொழுதும் உதறி தள்ளக்கூடாது. வாழ்க்கை என்பது சுவாரஸ்யமானது. ஏன் தெரியுமா? எப்பொழுது நல்ல நேரம் வரும் என்பதை உங்களால் கணிக்கவே முடியாது. ஒவ்வொரு நேரம் திடீர் திடீரென்று ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் விட்டு விட்டு வாழ்க்கையே பிடிக்கவில்லை என்று வெறுத்து ஒதுக்க போகிறாயா தங்கமே? நீ நினைக்கிறாய் உன் வாழ்க்கையின் நிலைமை அவ்வளவுதான் என்று. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பமானது காத்திருக்கிறது தெரியுமா? எத்தனையோ விஷயங்களை பார்த்தாய், எத்தனையோ விஷயங்களை கடந்து வந்தாய். அதே போல நிச்சயமாக நிறைய விஷயங்களை கடந்து உன் வாழ்க்கையில் பேரின்பத்தை நீ நிச்சயமாகவே நீ அடைவாய். உனக்கு உன் வாழ்க்கையை நினைத்து எந்த ஒரு நிலையிலும் பயம் இருக்கக்கூடாது, சந்தோஷம்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னோடு நான் மட்டும் அல்ல, ஒவ்வொரு தெய்வங்களும் இருக்கிறது. நீ வணங்கும் ஒவ்வொரு தெய்வமும் உன்னோடு இருக்கிறது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. நீ நிம்மதியாக வாழ ஆசைப்படுகிறாய். கட்டாயமாக உன்னுடைய வாழ்வில் நிம்மதி என்பதை நீ நிச்சயமாக அடைவாய். நிறைய பேர் சொல்லலாம், உன் வாழ்க்கையின் நிலைமை அவ்வளவுதான், நீ இறங்கி விட்டாய் என்று. கிடையாது. வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அது அப்படியே இறக்கங்களாக மாறாது. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏற்றங்களானது வரும். கண்டிப்பாக நீ ஒரு பொழுதும் ஒரு நாளும் தோற்று போய் நிற்க மாட்டாய் என்பதை இந்த நேரத்தில் உனக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். பல பேருக்கு உதாரணமாக உன்னுடைய வாழ்க்கை இருக்குமே தவிர மற்றவர்களுக்கு இவள் வாழ்க்கையா இப்படியாகிவிட்டது என்று ஒரு பொழுதும் இருக்காது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சாதிக்க போகும் விஷயங்களோ அதிகம். நிறைய பரிகாரங்கள், நிறைய விஷயங்கள் எல்லாம் செய்துவிட்டாய். ஆனால் இன்றும் ஒன்றுமே நடக்கவில்லை என்று கவலைப்படுகிறாய். கவலைப்படுவதற்கு இங்கு என்ன அவசியம் இருக்கிறது? கவலைகள் வேண்டாம். அமோகமான விஷயங்கள், அமோகமான எதிர்பார்ப்புகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்திட நிச்சயமாக உனக்கு உதவிகளை செய்வேன். புரிகிறதா என்னுடைய அழகான கண்மணியே?
தேடி தேடி அலைகிறாய். ஒவ்வொரு விஷயத்திற்கும் நீ தேடும் ஒவ்வொரு விஷயம் கிடைக்கவில்லை என்று நினைக்கிறாய். கூடிய சீக்கிரமாக நீ தேடும் ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் கிடைத்திடும், மலர்ந்திடும். மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உன் மனதில் இருக்கிறது. அது எல்லாமே உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களே உனக்கு நன்றாக உனக்கு பிடித்ததையே செய்து வைப்பார்கள். காலம் முழுவதும் தோற்று போவோமோ என்ற ஒரு பயம் இருக்கிறது. கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ தோற்று போய் நிற்க மாட்டாய், ஜெயிப்பாய். நிச்சயமாக உன்னுடைய அனைத்து கடமைகளிலும் வெற்றி பெறுவாய் என்பதை நீ தீர்மானமாக நம்பலாம். எல்லா விஷயத்தையும் நீ என்னிடமிருந்து தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். தங்கமே, உன்னுடைய வழிகளை அறிந்த நான் நிச்சயமாக உனக்கான மருந்தையும் போடுவேன் என்பதை மறந்து விடாதே. நீ என்னுடைய பிள்ளை. நாலு பேருக்கு நிச்சயமாக உதாரணமாக உன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செலுத்துவேன். கொண்டு உன் வாழ்க்கையை நிச்சயமாக ஆரோக்கியமாக அமைத்து தருவேன். பொறுமையோடு இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ அடைவாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் அல்ல. இப்பொழுது நினைக்கிறாய், நம் வாழ்வில் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள், இந்த பிரச்சனையில் நாம் புதிதாக ஏதாவது ஒரு காரியத்தை ஆரம்பித்தோமானால் ஏதாவது பல பல பிரச்சனைகளை அனுபவித்து விடுவோமோ என்று. கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் இனிமேல் நீ செய்ய போகும் ஒவ்வொரு விஷயத்திலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீ காண்பாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அழுத நாட்கள் முடிந்தது, அழுத முகம் முடிந்தது, சிரித்த நாள் துவங்க போகிறது, சிரிக்கும் நேரமோ வந்துவிட்டது. அதனால் எப்பொழுதும் எதையும் கண்டு அஞ்சாமல் இருப்பது உன் வாழ்க்கையில் மிக மிக சிறந்த ஒன்றாகும். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யும் விஷயங்கள் தவறாக இருக்கிறது. அதாவது நீ எது செய்தாலும் அது உனக்கு தவறாகவே போய் முடிகிறது. ஆனால் இனிமேல் உன் வாழ்வில் பார்க்க போகும் ஒவ்வொரு காலகட்டமும் மிக அற்புதமான காலகட்டங்கள். நீ இனிமேல் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே நீ நிறைய விஷயங்களை செய்து தோற்று போனாய். இனிமேல் செய்ய போகும் விஷயத்தில் கவனத்தை செலுத்தினால் வெற்றி அதிகமாகும். நாம் எது செய்தாலும் தோற்றுதானே போகிறோம். அதனால் இனிமேல் செய்யும் விஷயத்தையும் கவனமே இல்லாமல் செய்வோம் என்று எண்ணத்தோடு செய்யாதே. எல்லா நேரத்திலும் கவனத்தோடு செய். அதுபோல உனக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிடித்து விட்டது என்றால் நிச்சயமாக கட்டாயமாக அது யாருக்காகவும் எப்பொழுதும் விட்டு கொடுக்கவே வேண்டாம்.
ஏனென்றால் அது உனக்கு பிடித்தது. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு பிடித்த மாதிரி கட்டாயமாக அமையும். சீக்கிரத்தில் பார், நான் உன்னை எந்த அளவு தூக்கி விடுகிறேன், எந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை தருகிறேன் என்பதை பொறுத்திருந்து வேடிக்கை மட்டும் பாருங்கள். நான் எல்லோருக்கும் அன்பாக இருப்பவள். அதுவே ஒரு சிலர் தவறு செய்தால் நிச்சயமாக நான் தண்டிப்பேன். என்னுடைய பிள்ளைக்கு எதை தர வேண்டும், எதை தரக்கூடாது, எந்த விஷயத்தை நல்லபடியாக நடத்த வேண்டும் என்று அனைத்தும் எனக்கு தெரியும். அதனால் எதையும் நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். திடீரென்று யோகங்கள் பிறக்கும். திடீரென்று அந்த யோகம் நிலையாக உன்னோடே இருக்கும். காலத்தையும் நேரத்தையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். கட்டாயம் ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். உன் தொழிலானது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை திடீரென்று காட்டும். அது நிலையானதாக இருக்கும். வருமானமானது வரும். நிச்சயமாக உன் தொழில் உனக்கு பெரிய அளவில் வருமானத்தையும் செல்வத்தையும் உனக்கு கொடுக்கும். அதனால் உன்னுடைய கடன்கள், உன் குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷமாக நீயும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் நிம்மதியாக இருப்பீர்கள் என்பதை நான் கம்பீரமாகவே இந்த வாராகி சொல்கிறேன். சீக்கிரமாக பார், நீ எதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய், அந்த தொழிலானது எவ்வளவு பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுக்க போகிறது என்பதை மட்டும் வேடிக்கை பார். சந்தோஷமாக இருங்கள். நான் இருக்கிறேன் எப்பொழுது எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.